அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சமீபத்தில் முகநூலில் ஒரு தௌஹீத் அமைப்பினுடைய லேட்டஸ்ட்டாக ஆரம்பித்த தௌஹீத் அமைப்பினுடைய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர், I think so ஒன்று மாவட்டம் இல்லை மாநிலம் தான் இருக்கும், எனக்கு தெரிஞ்சு மாநிலம் நினைக்கிறேன். அவர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். இந்த மாதிரி தௌஹீத் அவங்க அமைப்பின் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்த பொருளாதார மோசடி, பர்டிகுலராக ஒரு கிளையை வைத்து இந்த கிளையை பணம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு என்ன பண்ணியிருந்தாரு, ஒரு இது பண்ணியிருந்தார், கொடுக்காதீங்க ஏமாத்துறாங்க மோசடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அது நிறைய கமெண்ட்ஸ் வருது, நிறைய ஆர்கியூமெண்ட்லாம் வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, என் மீது அவதூறு பரப்புவோர் மீது அல்லாஹுடைய லஅனத் உண்டாகட்டும் சொல்லி பொதுவையில் ஒரு ஷாப்பு போஸ்ட்டை போட்டு விட்டாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, சி ஆல்ரெடி பொலிட்டிக் பார்ட்டி மாதிரி அரசியல் கட்சிகள் மாதிரி என்னடா அமைப்புகள் தமிழகத்தில் இருக்கிறது, எஸ்பெஷலி தௌஹீதுங்கிற பேரில் எட்டுலேருந்து பத்து பன்னெண்டு தௌஹீத் அமைப்புகள் வள ஏதாவது ஒரு பேரில் இருக்குது. சரி, ஆரம்பிக்கக்கூடியவங்க அமைப்பில் பயணிக்கக்கூடியவங்க அந்த நாங்கள் எதுக்காக அமைப்பில் பயணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும், இது வந்து காலத்தின் கட்டாயம், நாங்கள் அமைப்பு தொடங்குங்கிறது எங் நாங்கள் வந்து புது அமைப்பில் பயணிக்குங்கிறது ஒரு காலத்தோட கட்டாயம், அதனால தான் நாங்கள் அமைப்பை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வியாக்கியானம் கொடுக்கப்படுறது. சரி, ஆரம்பிச்சிங்கல்ல, ஆரம்பித்தால் அதற்கான ஒரு வேலையை பார்த்துட்டு போகலாம் தானே. நான் ஒரு அமைப்பில் ஜமாத்தில் பயணிக்கிறேன், பயணிக்கக்கூடிய பொழுது அந்த ஜமாத் மீது எனக்கு ஒரு அதிருப்தி இருக்கிறது, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் இருக்குது, அல்லது ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா பிடிச்சா இரு இல்லாட்டி போ அப்படின்னு சொல்லி மாதிரி போயிடலாமே. ஒரு ஜமாத்தில் பயணிக்கிறாங்க, அந்த ஜமாத்துல இருந்து ஒரு அஃபென்ஸை வச்சுட்டு அதுல இருந்து வெளியே வர்றாங்க, வெளியே வந்து இன்னொரு ஜமாத்தை ஆரம்பிக்கிறாங்க, இன்னொரு ஜமாத்தை ஆரம்பிச்சு அதுல இருந்து சரியில்லாம போய் இன்னொரு அமைப்பு, இப்படியே ஏபிசிடிஎஃப்ஜின்னு போயிட்டு கடைசியாக ஒருத்தர் அமைப்பை ஆரம்பிக்கிறாரு. அமைப்பை ஆரம்பிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அமைப்பை ஆரம்பிக்கிறாரு. அந்த அமைப்புல இது அமைப்பு கிடையாதுங்க, இது ஒரு கூட்டமைப்புன்னு சொல்லி அதுக்கு ஒரு தப்சீர் இருக்கும் வரையில அறிஞர் என்றோ அவர் தான் இந்த ஓவரால் இந்த இந்த ஒரு ஒன் செஞ்சுரிக்கு வந்து அவர் தான் செஞ்சுரி இயர்ஸுக்கு வந்து நூற்றாண்டுக்கு வந்து அவர் தான் வந்து முஜ்தஹிது முஜத்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அறிஞர் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம். வேறு யாருக்கு அறிஞர் சனதே கிடையாது, இவருக்கு தான் அறிஞர் சனது கொடுத்தாச்சு.
ஆனா இப்ப பிடிக்கலையே, பிடிக்கலன்னு சொன்ன உடனே அந்த ஜமாத்து மேல அப்புறம் அமைப்போ கூட்டமைப்போ ஏதோ ஒன்று what ever it's, அதுக்கு மேல ஒரு அஃபென்ஸை போட்டுச்சு. நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்க தான் ஒரு அமைப்புல இருக்கிறீங்க. சி எல்லாருமே வந்து குர்ஆன் சொல்லும் பொழுது நமக்கு பிடிக்கும் பொழுது அந்த ஆர்வத்தில் போய் தௌஹீத் அமைப்பில் ஜாயின் பண்ணி பயணிக்கிறோம். பிடிக்கல அப்படின்னா ஒதுங்கிட்டு போயிட முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு பொது வெளியில வந்து சாபம் கொடுக்கறது. அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க பேசி இந்த அமைப்பை சார்ந்து பேசி நல்ல வார்த்தைகள்லாம் என்னது? இப்ப எது உண்மை? இது உண்மையா அது உண்மையா? சரி, நம்ம என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பேசாம அமைதியா இருந்துடலாமே. பொதுவா இருக்கிற மக்களுக்கு பார்க்கும்பொழுது சீனு பேர் இவங்க இருக்கிற வேலையே கிடையாதா? என்னடா இது ஒரு அமைப்புல இருக்கிறாங்க, வெளியே போறாங்க, இன்னொரு அமைப்பு ஆரம்பிக்கிறாங்க, வெளியே போறாங்க, திரும்ப அமைப்பு ஆரம்பிக்கிறாங்க, வெளியே போறாங்க, ஒரு சாபத்தை போட்டுருது. அது சரி, முபாஹலாவே லைவ்ல போட்ட குரூப் தான் நம்ம. தௌஹீது தௌஹீது பேசுறது மேட்டரே கிடையாதுங்க. அது லைஃப்ல ஃபாலோ பண்ணணும், அவ்வளோ மேட்ரு முடிஞ்சு உன் அளவுல ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டே இருமே, அவ்வளோதானே. சாபம் கொடுக்குறாங்க. இருக்கிற வரைக்கும் அடுத்த அமைப்பு ஃபுல்லா கல்வி கல்வி ஊற்ற வேண்டியது. அந்த அமைப்பு பிடிக்கலையா, சேம் அரசியல் கட்சிக்காரன் பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழகத்தை கட்டி காக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுவாங்க. அங்க இருக்கிற வரைக்கும். வெளியே வந்துட்டா ஆ குடும்ப ஆட்சி, குடும்ப அரசியல், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சரியானது அப்படிங்கிறது. ரெண்டுமே சரியில்லை. பாஜக தேசிய அமைப்பிலான கூட்டமைப்பு கட்சி, பாரத பிரதமர் மோடி பேசுவாங்கல்ல, இப்படி இப்படி தமிழருக்கு அடையாளமே அண்ணன் சீமான் தான் அப்படின்னு சொல்லி அவரை இப்படி பேசுறது. சரி, அரசியல் கட்சியா அரசியல்ங்கிறது ஒரு புனிதம், அது சாக்கடை ஆக்கிட்டாங்க சரின்னு சொல்லி பார்த்தா குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடியவங்களுக்கு மத்தியிலேயும் இப்படி ஒன்று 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 ஆரம்பிச்சு அதுவும் சரியில்லை. பொதுவா பார்க்குற மக்களுக்கு விருப்பம் வராதாங்க. என்னடா இது இவங்களோட இதே வேலையா போச்சு, பொருளாதார மோசடியில பெண் குற்றச்சாட்டு, அந்த அஃபென்ஸு இந்த அஃபென்ஸு. உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவு செஞ்சு போயிடலாம். யாரை வந்து இந்த அமைப்புல கட்டாயமா பயணிச்சான்னு சொல்லி யார் கட்டாயப்படுத்துறாங்களா? கிடையாது. அப்படி இருக்கையில வேற என்னதான் பிரச்சனை? சரி, எனக்கு பிடிக்கல, இப்ப எனக்கு இந்த அமைப்பு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, நான் போறேன்பா, I am leaving, என்னை விட்டுருங்க, சரி, அவ்வளவுதானே. அதுக்கு மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது, அதுக்கு ஆப்போசிட் அந்த அமைப்புல பேசினா அது பொது வெளியில வந்து இப்படி போஸ்ட் ஃபேஸ்புக்ல வந்து போஸ்ட்ல போட்டு சாப்பிடுறதுக்கு மார்க்கத்தை எங்க ஆதாரம் இருக்குது? ஆவுனா குர்ஆன் ஹதீஸ் சொல்லி பேசுறீங்க, எங்க ஆதாரம் இருக்குது?
எந்த ஜமாத்து யோக்கியம் கிடையாதுங்க. எவனா ஒரு கிறுக்கு இருக்கத்தான் செய்யறான், யாரா ஒரு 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 ஒழுங்கீனமானவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. சில பேர் அமைப்புங்கிறதுக்காண்டி பயணிப்பா, சில பேர் அந்த தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய மோகத்துனா தஸ் தக்லீத் பயணிப்பான். எது சொன்னாலும் மண்டையில ஏறாது, புரியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இன்னைக்கு இருக்கிற வேர்ல்ட்ல எதுவும் தேவையில்லை, தெளிவா புரிஞ்சுட்டு போயிடலாம், அவ்வளவு கிளியரா இருக்குது. அப்படி நமக்கு சந்தேகம் பொழுது ஒரு காமனா இவர் என்ன சொல்றார், இந்த அறிஞர் என்ன சொல்றாரு, இந்த அறிஞர் என்ன சொல்றாரு, கம்பேர் பண்ணி தௌஹீத் மக்கள் மத்தியிலே பல குரூப் இருக்குதுல்ல, ஒன்னா சேர்ந்து இது சரின்னு போடுறது, அப்படி போறது பெட்டர் எனக்கு தெரிஞ்சு. இவன் சொல்ற மட்டும்தான் நான் கேட்பேன், இவரு தான் எங்கள் அறிஞர், தப்சீர் ஒரு தப்சீருக்குண்டான தப்சீர்வாதி இவர் தான். டாஸ் பூசுன்னு புகழ வேண்டியது, பிடிக்கல சொன்னா கல்வி களி ஊத்து, என்ன பழக்கம் இது? ஸ்டேபிளா மார்க் இருக்க சொல்லுது, இந்த பக்கம் போக சொல்லலை, அந்த பக்கம் போக சொல்லலை, ஒரு நடுநிலையோடு இருங்க, அப்படிதான் மார்க்கம் சொல்லுது. தௌஹீத் அமைப்பில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சமாச்சும் புரிஞ்சு, உங்களுக்கு பிடிச்சா இருங்க வாப்பா, இல்லைன்னா போயிருங்க வாப்பா, எதுக்கு அப்ப அதுக்குள்ள மாதிரி சண்டை போடுறீங்க? பார்க்குற மக்கள் என்ன பழக்கம் இஸ்லாத்தை பத்தி? நேத்து ஆக்சுவலா இந்த இந்த ஃப்ரெண்டு இந்த போஸ்ட் அனுப்புறாரு, அதை பா அதை அதை பார்க்கும்பொழுது மூணு நாளைக்கு நாளைக்கு முன்னாடி நடந்துருச்சு அந்த மேட்ரு. என்னடா இது இப்படி அடிச்சுக்கிறாங்க, நீ தானடா தௌஹீத் தௌஹீத் பேசுறீங்க, என்னடா இது நடக்குது கூத்து? கொஞ்சம் யோசிங்க. மார்க்கம் வந்து ரொம்ப அழகானது. தம்முடைய சுய ஆதாயத்துக்கான மார்க்கத்தை யூஸ் பண்ணிக்க கூடாது. அல்லாஹ் ஒரு புடி பிடிச்சோம்னா சாப்டர் க்ளோஸ் ஆயிடும். உங்களுக்கு பிடிச்சா இருங்க, பயணிக்கணும் ஆசையா பயணிங்க, பிடிக்கலாம் விட்டுருங்க, என்னென்ன பண்ணிட்டு தொலைறானோ அல்லாஹ் போதுமானோ அப்படின்னு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடணும். அதுதான் மார்க்கத்தில் தௌஹீது உளப்பூர்வ பேசுறவனுக்கு அழகு. பிடிச்ச வரைக்கும் டாச்சு பூ தூக்கி பேசிட்டு பிடிக்கிறேன்னு சொன்னோடனே ஆ பார்த்தீர்களா மோசடிக்காரர்கள் ஜமாத்துக்காக திங்கிறாங்க, பொதுவான ஒரு ஒழுங்கான கணக்கு வழக்கை சப்மிட் பண்றது இல்லை. இப்படி அது முன்னாடி நடந்திருக்கலாம், அது வரைக்கும் நம்ம மேல பிரச்சனை வராதப்ப ஒன்றும் சொல்றது இல்லை. தனக்கு பிடிக்கல, தனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு வெளியேறும் பொழுது வெளியேறதுக்கு அப்புறம் தான் வைக்கிறது. தனக்கு தேவைன்னு வரும்போது யூஸ் பண்றது தப்பு, ரொம்ப தப்பு. அது சி பிடிச்சா இருங்க, அல்லான்னு போய் உங்க வேலையை பாருங்க, தொழுதுட்டு போயிடுங்க. பொதுவான மக்கள்லாம் பாவம், கிறுக்கு பிடிக்கும் அவனுக்கு, என்னடா இவங்களோட இதே வேலையா போச்சு அப்படின்னு. இப்ப இஸ்லாம் அப்படி சொல்லலை. உங்களுக்கு உங்களுக்கு தேவை அப்படின்னா எடுத்துக்கோங்க, எல்லாம் விட்டுடுங்க, அவ்வளவுதான். அப்படி பயணித்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். பிடிச்சா இருங்க, இல்லைன்னா போயிருங்க, அவ்வளவுதானே.
அந்த நிலையோடு ஒரு அமைப்பு அணுகுங்க. இல்லை பிடிக்கலையா ஒதுங்கிட்டு உங்க வேலை தொழுதுட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, இருக்கிறவங்க ஏதாவது பண்ணிட்டு போட்டோம், அப்படி போயிடணுமே தவிர அதை விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு பொதுவான தடத்தில் வந்துக்கிட்டு தேவையில்லாம அங்கே ஒரு வைரல் கிரியேட் பண்ணுறதுதான் வந்து ரொம்ப this deadly wrong. இப்படி பண்ணக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஒழுங்கீனமான செய்வோம். பிடிச்சா இருங்க, இல்லை விட்டுடுங்க, வேணாம். அல்லாஹ் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்காப்ப அல்லாஹ் மறுமை பதில் மறுமை நம்புறவங்க தான் நம்ம. அல்லாஹ் நான் ஒப்படைச்சிடுறேன், அல்லாஹ் அலம் போங்க. அது ஒன்று கிரியேட் பண்ணி அங்கே ஒரு பப்ளிஷை கிரியேட் பண்ணுறது, இன்னொரு அமைப்பு ஆரம்பிக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். அதை புரிந்து கொண்டு இந்த மாதிரியான வேலைகளை, ஒரு ஒழுங்கினமான வேலைகளை செய்யாமல் அல்லாஹ் பயந்து நம்ம வாழ்க்கையை கழித்து அப்படி போயிடணுமே தவிர இது போன்ற வேலைகள் ஈடுபட வேண்டாம்ங்கிற ஒரு ஒரு கோரிக்கையாக இதை முன்வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.